ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பல்வலியை ரொம்ப ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு சில வழிகளை பார்க்கலாங்க. இது ரொம்பவே நேச்சுரலாக நமக்கு வேலை செய்யும். அதோட கூடவே இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். உங்களுக்கு பல் வலி பயங்கரமாக இருக்குன்னா அப்படின்னா அந்த டைமில் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம், நல்ல சேஞ்சஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து குளிர்காலம் வந்தாலே பல்வலி ஆரம்பிச்சிடும். அதோட மழை பெஞ்சாலுமே நீங்கள் மழையில் நடக்கிறீங்களோ இல்லை இல்லையோ, பனியில் நடக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் பல்லு வலிக்கு பயங்கரமாக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு ஈஸியான வழியாக இருக்கும். பல்லு பிடுங்கவும் முடியாது ஒரு சில டைமில். ஏன்னா நம்ம பிடுங்கிட்டோம்னா எல்லா பல்லும் பிடுங்கினா அப்புறம் சாப்பிட்றது எப்படி, அந்த மாதிரி. இப்போ சின்ன சின்னதாக கொய்யா இலையை ஒரு நாலஞ்சு இலையை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி வச்சு அதில் இந்த இலைகளை போட்டுக்கலாம். இலைகள் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து நம்ம கொதிக்கும் போது ரொம்ப ஈஸியாக நமக்கு இறங்கிடும் தண்ணிக்குள்ளே. கட் பண்ணி இப்போ அடுப்பு மேலே இதை வச்சு கொதிக்க வைக்கலாம். எல்லா டைமும் பல்வலிக்காக நம்ம மெடிசன் சாப்பிட முடியாது இல்லைங்களா? ஒரு சில டைமில் சாப்பிட்டோம்னா உடனே வந்து சரியாக போயிடும். மறுபடியும் வந்து கொஞ்சம் நேரம் பொறுத்து வலிக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு ஒரே வழி என்னென்னா பிடுங்கி எடுக்கிறது, இல்லைனா சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஃபில்லிங்லாம் பண்ணுறது, அந்த மாதிரி வழி தான். பல்வலி வந்து சொத்தை இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே பசங்களுக்கு பல் வந்து சொத்தையாக ஆரம்பிச்சிடும். எங்கள் பையனுக்கும் சின்ன பையனுக்கு வந்து ஒரு சில சொத்தை பல் வந்துருச்சு. ஏன்னா ஊரில் வந்து எங்கள் கிராமத்தில் இருக்கிறதுனால நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஒடிஷா பற்றி. கிராமம்ன்றதுனால நம்ம வந்து யாருக்கும் வந்து வேண்டாம்னு சொல்ல முடியாது. நம்ம லேடிஸ் வந்து வெளியில் போக முடியாது. பசங்க மட்டும்தான் வெளியில் போயிட்டு சுற்றிட்டு விளையாட்டு வருவாங்க. அப்போ வந்து யார் வந்து சாக்லேட் கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. வேண்டான்னு சொன்னால் என்ன ஒரு சாக்லேட் கொடுத்தா கூட வேண்டான்னு சொல்கிறாங்க சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவாங்க. வில்லேஜ்னாலே அந்த மாதிரி தான். அதுவும் மோஸ்ட்லி ஒடிஷாவில் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க பெரியவங்களுக்கும் சரி. அதோட வெளியிலையும் போகாமல் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் வந்து குழந்தைங்க அந்த பல் அந்த சொத்து ப வந்த புதுசில் கொஞ்சம் நான் அந்தளவுக்கு பார்க்க முடியல வெளியில் போகாதனால. இப்போ வந்து ஓகே கண்ட்ரோலுக்கு வந்தாச்சு. அந்த பல் சொத்தை இருக்கிறதுனால ஒரு சில டைமில் வலிக்க ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா கொதித்து கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சோம்னா போதும். பாதி அளவுக்கு ஆகிற அளவுக்குலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணியை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி வந்து நமக்கு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போனால் அந்த தண்ணி வந்து சேஞ்ச் ஆனாலுமே பல் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் வந்து டைட்டிலில் எந்த விதமான பல்வலி இருந்தாலும்னு சொல்லியிருக்கேன். ஈறு வீக்கம், பல்லு வலி, இல்லை ரத்தம் வர மாதிரி, கசிவு மாதிரி, இல்லை வீக்கமாக இருக்குது, வலி இருக்குது, அந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு இது வேலை செய்யும். இப்போ இதை நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். வடிகட்டதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு ரெண்டு கப் தண்ணின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இந்த சின்ன சைஸ் கப்பில் ரெண்டு கப் இருந்தது. இந்த பெரிய சைஸில் ஒரு கப்பு. இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு வந்து குலுக்கி நம்ம வந்து வாயில் வச்சு கொப்பளிச்சிக்கணும். கொப்பளிச்சுட்டு கொப்பளிக்கும் போது என்ன ஆகும்னா நல்லா வந்து அதுக்குள்ளே ஏதாவது சாப்பாடோ இல்லை ஏதாவது வந்து ஒட்டி இருக்குது, இல்லை அந்த பூச்சியெல்லாம் இருக்குன்னா அந்த சுடுதண்ணி பட்ட உடனே என்ன ஆகுன்னா அது வந்து வெளியே வந்துடும். இப்போ அதை ரிமூவ் பண்ண அப்புறமா தான் நம்ம அதுக்குள்ளே வந்து மெடிசன் வைக்க முடியும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த எஃபெக்டிவ் வந்து ஃபுல்லாக தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொப்பளி அடிக்கணும். ஒரு தடவை கொப்பளி அடித்தோம்னா நம்ம வச்சுருக்கிறத வந்து உடனே அது வெளியே ஆகாது இல்லைங்களா? அதனால் ரெண்டு மூணு தடவை நல்லா வந்து தண்ணியை நல்லா டைட்டாக வந்து கொப்பளிய கொப்பளிச்சுக்கணும். ஒடியாவில் வந்து குலுக்கிஜான்னு சொல்லி சொல்லுவாங்க கொப்பளிக்கிறதுக்கு. அதை தான் நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்ல வந்துட்டேன். இப்போ ஒரு அஞ்சு பல் பூண்டு இதை நல்லா வந்து நசுக்கிக்கலாம். கொஞ்சமாக ஜஸ்ட்டு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு கற்பூரம், இந்த பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நசுக்கிக்கணும். பூண்டோட அந்த தோல் வந்து உரித்து சேர்த்தாலும் ஓகே, இல்லை அப்படியே சேர்த்தாலும் சரி, நமக்கு வந்து அந்த சாறு மட்டும் தான் எடுக்கணும். அதனால் இப்படி நல்லா நசுக்கிக்கலாம். நசுக்கும் போது நமக்கு அந்த சாறு வந்து அந்தளவுக்கு வராது இல்லையா? இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த கொய்யா இலை வடிகட்டி, அந்த சாறு வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த பூண்டை வந்து நல்லா அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் துருவுற மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா துருவிட்டு கூட அதுக்கப்புறமா அதில் நீங்கள் அந்த தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கையில் வந்து கலந்து விட்டு அதை யூஸ் பண்ணலாம். இப்போ அதை நல்லா நசுக்கிட்டேன். இப்போ இதில் அந்த தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து வடிகட்டி எடுத்துக்கணும். அதாவது அந்த சாறு மட்டும் தான் நமக்கு தேவை. அதனால் சாறு மட்டும் எடுத்துகிட்டு மீதி இருக்கிற அந்த தொக்கு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் சூடாக இருக்குது இல்லைங்களா, இந்த தண்ணியை போட்டு நம்ம அந்த சாறு வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் வச்சு புழிஞ்சு எடுத்துக்கலாம், இல்லை வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இல்லைனா காட்டனில் ஏதாவது துணி மாதிரி இருக்குன்னா அதுக்குள்ளே ஊற்றிட்டு நல்லா வந்து டைட்டாக புழிஞ்சு அந்த சாறு மட்டும் ஜஸ்ட் நமக்கு வேணும், அவ்வளோதான். இப்போ அந்த சாறு எடுத்த அப்புறமா இதில் மறுபடியும் நம்ம வந்து ஒரே ஒரு சின்ன இன்க்ரீடியன்ட், அது என்னென்னா ஏற்கனவே நம்ம நசுக்கும் போது ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, கற்பன் கற் கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரம், அந்த கற்பூரத்தை இன்னும் ஒரு சிட்டிக்கை இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். இந்த சாறு கூட அந்த ஒரு சிட்டிகை அளவுக்கு கற்பூரம், பச்சை கற்பூரத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ண இந்த மிக்சிங்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாய் நல்லா கொப்பளிச்ச அப்புறமா ஒரு சின்ன துண்டு பஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பஞ்சு வீட்டில் இல்லைன்னா காட்டன் துணி கூட எடுத்துக்கோங்க. ஒரு கர்ச்சிஃபோ இல்லை சாரீ, புடவை, பசங்க ட்ரெஸ்ஸு, லைனிங், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நல்லா சுத்தமாக வந்து துவைச்சிக்கோங்க. அதை காய வச்சுட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து நல்லா மடித்து ஒரு உருண்டை மாதிரி பண்ணி அதில் வந்து இதை டிப் பண்ணி பல் வலி இருக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து வச்சுக்கோங்க. நம்ம கரெக்டாக அந்த பல்லில் வந்து செட் ஆகிற மாதிரி அதுக்கு மேலே வந்து வச்சுட்டு அப்படியே வந்து அந்த பல்லில் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இந்த சாறு வந்து கண்டிப்பாக குடிக்கக்கூடாது. கற்பூரம் சேர்த்துருக்கிறதுனால குடிக்கக்கூடாது. ஒரு வேளை நீங்கள் கற்பூரம் சேர்க்கலைன்னா நீங்கள் இதை ஓகே முழுங்கிக்கலாம். ஆனால் கற்பூரம் சேர்த்தா கண்டிப்பாக அந்த த வந்து துப்பிடுங்க. இப்போ ரெண்டாவதாக இன்னொரு வழி பார்க்குறதுக்கு கொஞ்சம் துளசி இலை சேர்த்து அதுலேயும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி ஒரு சிட்டிகை கற்பூரம் சேர்த்துக்கலாம். கற்பூரம் சேர்த்து ஏற்கனவே நான் அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்து மறுபடியும் இதை நல்லா வந்து இடித்து இந்த துளசி சாறு ப்ளஸ் கற்பூரம் ப்ளஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த மிக்சிங் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சாறு ரெடி பண்ணி இதையும் அதே சேம் மெத்தடில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்த இந்த தண்ணியில் ஒரு சிட்டிகை கற்பூரம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து பல்லில் ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி பஞ்சிலையோ காட்டன் துணியிலையோ தொட்டு அந்த இடத்துல வந்து அந்த சாறு வந்து ஃபுல்லாக இறங்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை தொட்டு வைங்க. அது உள்ளே ஃபுல்லாக இறங்கின அப்புறமா மறுபடியும் நம்ம நல்லா வந்து ஃபுல்லாக அந்த துணி நனையிற மாதிரி பண்ணி அதுக்கப்புறமா அந்த இடத்துல வச்சு நல்லா அழுத்தி வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ அந்த ப வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் வந்து ஒரு உடனே வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அடிக்கடி நீங்கள் இதை செய்யலாம். இது வந்து டைமு இப்போ தான் செய்யணும் அப்போ தான் செய்யணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு நாளைக்கு நாலு தடவை கூட பண்ணலாம். உங்களுக்கு பயங்கரமாக வலி இருக்குன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை பண்ணுங்கள். உங்களுக்கு சரியாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுடலாம். மறுபடியும் வலிக்குது அப்படின்னா அந்த டைமில் மறுபடியும் பண்ணலாம். மெடிசனை வாங்கி சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி வந்து செய்யலாம். ஒரு வேளை கொய்யா இலை உங்களுக்கு கிடைக்கலன்னா கொய்யா பழம் வாங்கி அந்த தோல் இருக்குது இல்லைங்களா, கொய்யா காயில் தோல், அந்த தோல் மட்டும் சீவி போட்டு கொதிக்க வச்சு யூஸ் பண்ணலாம். தண்ணியில் கண்டிப்பாக உப்பு சேர்த்து அதுக்கப்புறமா கு கொப்பளிச்சுக்கோங்க. இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், ரெண்டுமே பண்ணாதீங்க. துளசி இல்லை பூண்டு, இது ரெண்டுத்தில், அதாவது பூண்டு இல்லைன்னா துளசி, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.